இவர் காமெடி நடிகர் என்றுதான் அதிகமானோருக்கு தெரியும். ஆனால் இவர் ஒரு இயக்குனர் என்பது பல பேருக்கு தெரியாது. அஜித் அவர்கள் நடித்த ரெட் படத்தை இயக்கியவர். அதேபோன்று சூர்யா, ஜோதிகா நடித்த மாயாவி என்ற திரைப்படத்தையும் இயக்கியவர். பிதாமகன், Nan kadavul ஆகிய திரைப்படங்களில் இணை இயக்குநராக பணியாற்றியவர். அதே போன்று ரேணிகுண்டா, பிதாமகன் ஆகிய திரைப்படங்களுக்கு வசனங்கள் எழுதியவர். இவ்வாறு பல புகழுக்கு சொந்தக்காரர் நடிகர் இயக்குனர் சிங்கம்புலி அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் இயக்குனர் சிங்கம்புலி அவர்கள் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் 1968ஆம் ஆண்டு பிறந்தார். சிங்கம்புலி அவர்கள் ஆரம்பத்தில் தேனி பெரியகுளத்தில் பிறந்து வளர்ந்து பெங்களூரில் பொறியியல் படித்துவிட்டு திரைப்பட தொழிலை தேடி சென்னை வந்தார். மாபெரும் இயக்குனர் சுந்தர்சி அவர்களுடன் உதவி இயக்குனராக பணியாற்றினார். அப்போது சுந்தர்சி அவர்கள் உன்னை தேடி என்ற தலைப்பில் கதையை எழுதி கொண்டிருந்தார். அந்த படத்தின் ஸ்கிரிப்டை அஜித் அவரிடம் சொல்லுமாறு சிங்கம்புலி அவர்களை அனுப்பி வைத்தார். அந்த படம் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனால் எப்படியும் அந்த காதல் கதையை நான் செய்கிறேன் என்று சொல்லி அந்த படத்தை நடித்து கொடுத்தார். அந்த படம் வெற்றி பெற்றார். அதன் பிறகு சிங்கம்புலியை வைத்து இயக்கும் படத்திற்கு டேட் கொடுக்கலாம் என அஜித் கூறியிருந்தார். அதே போன்று மதுரையைச் சேர்ந்த ஒரு புரட்சியாளரின் கதையை மையமாக வைத்து 2002ஆம் ஆண்டு அஜித் அவரிடம் ஒரு கதையை சொன்னார். அதற்கு அஜித் ஒத்துக்கொண்டு அந்த திரைப்படத்தில் நடித்தார். அவ்வாறு உருவான திரைப்படம்தான் அஜித் அவர்கள் நடித்த ரெட்டு திரைப்படம். இந்த திரைப்படம் அஜித் அவர்கள் மொட்டை போட்டு முடி முளைத்த தலையின் கெட்டப், அதே ஒன்று சிகப்பு குங்குமம் நெற்றியில் வைத்தது அந்த காலகட்டத்தில் பெரிதும் பேசப்பட்டது. அதேபோல் அஜித் அவர்களின் முக்கியமான வசனமாக சொல்லப்படும் அது என்ற வசனம் கூட இந்த திரைப்படத்தின் மூலம்தான் பிரபலமானது. அந்த திரைப்படம் ஓரளவு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2005ஆம் ஆண்டில் இயக்குனர் பாலா அவர்கள் தயாரித்த சூர்யா ஜோதிகா அவர்கள் நடித்த மாயாவி என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த படமும் பாராட்டுகளை பெற்றது. படமும் மிகவும் நன்றாக இருந்தது. அதன் பிறகு இயக்குனர் பாலா அவர்களிடம் பல திரைப்படங்களில் இணை இயக்குனராக அவர் நடித்தார். அதேபோன்று பாலா அவர்கள் இயக்கிய Nan kadavul திரைப்படத்தில் 2009ஆம் ஆண்டு வெளியானது. அந்த படத்தில் நகைச்சுவை நடிகராக அவர் நன்றாகவே நடித்திருந்தார். அந்த படத்தின் காமெடி பெரிதும் பேசப்பட்டதால் தொடர்ந்து பல திரைப்படங்களில் காமெடி நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். தமிழ் சினிமாவில் ஒரு காமெடி நடிகராக, குணச்சித்திர நடிகராக Nan kadavul திரைப்படம் அவருக்கு நடிகர் அந்தஸ்தை பெற்றுத்தந்தது. அதன் பிறகு அவருக்கு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது Mayandi kudumpathar. அந்த திரைப்படத்தில் அரை மெண்டல் உள்ள ஒரு கதாபாத்திரத்தில் அவருடைய காமெடி பெரிதும் பேசப்பட்டது. அந்த திரைப்படமும் அவர் வாழ்க்கையில் நடிப்புத் துறையில் பெரிய மைல்கல்லாக அமைந்தது. அதன் பிறகு Thesingu ராஜா திரைப்படத்திலும் விமல் அவர்களுடன் அவர் இணைந்து நடித்த அந்த படத்தில் உள்ள காமெடியும் அவருக்கு பெயரையும் புகழையும் தேடித்தந்தது. அதேபோன்று மிளகா, கோரிப்பாளையம், முத்துக்கு முத்தாக போன்ற பல திரைப்படங்களில் அவருடைய காமெடி பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. விமல் அவருடன் இணைந்து கலக்கிய எத்தன் திரைப்படத்துடைய காமெடியும் பெரிதும் பேசப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து இயக்குவதை நிறுத்திவிட்டு சினிமாவில் நடிப்பதில் கவனம் செலுத்தி இப்போது தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகராக உயர்ந்து நிற்கின்றார் சிங்கம்புலி அவர்கள். சிங்கம்புலி அவர்கள் 2002ஆம் ஆண்டு ரெட், 2005ஆம் ஆண்டு மாயாவி ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். இவர் உதவி இயக்குநராக 1999ஆம் ஆண்டு உனக்காக எல்லாம் உனக்காக படத்தில் சுந்தர்சி அவருடனும், 2002ஆம் ஆண்டு ராஜா திரைப்படத்திலும், 2003ஆம் ஆண்டு ஆஞ்சநேயா திரைப்படத்திலும் அவர் பணியாற்றியுள்ளார். அதேபோன்று உரையாடல், அதாவது வசன கர்த்தாவாக, எழுத்தாளராக பல திரைப்படங்களில் அவர் பணியாற்றியுள்ளார். 2000ஆம் ஆண்டு வெளிவந்த கண்ணன் வருவான், 2004ஆம் ஆண்டு வெளிவந்த பேரழகன், 2009ஆம் ஆண்டு வந்த ரேணிகுண்டா, 2010ஆம் ஆண்டு வெளிவந்த விருந்தாளி ஆகிய திரைப்படங்களுக்கு வசனங்கள் எழுதியுள்ளார். நடிகராக பல திரைப்படங்கள் நடித்துவிட்டார். 1997ஆம் ஆண்டு ஜானகிராமன், 2000ஆம் ஆண்டு கண்ணன் வருவான், 2005ஆம் ஆண்டு சந்திரமுகி, 2009ஆம் ஆண்டு Nan kadavul, Mayandi kudumpathar, ஈசா, 2010ஆம் ஆண்டு கோரிப்பாளையம், மிளகா, விருந்தாளி, 2011ஆம் ஆண்டு தூங்கா நகரம், நந்தி, முத்துக்கு முத்தாக, எத்தன், 18ஆம் குடி எல்லை ஆரம்பம், சங்கரன் கோவில், 2012ஆம் ஆண்டு செங்காத்து பூமியிலே, அரவான், மனங்கொத்தி பறவை, பாண்டி ஒலிபரக்கி நிலையம், அகிலன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு கடல், உனக்கு 20 எனக்கு 40, ஒருவர் மீது இருவர் சாய்ந்து, Thesingu ராஜா, நையாண்டி, ஜன்னல் ஓரம், ரகலைபுரம் ஆகிய படங்களில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு வடக்கும் தெரியும், ஒரு ஊர்ல இரண்டு ராஜா, காவிய தலைவன், பப்பாளி, ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, சிகரம் தொடு, காடு, அப்புச்சி கிராமம், வெள்ளக்காரத்துறை ஆகிய படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு பொங்கி எழு மனோகரா, சண்டமாருதம், கலப்படம், சகாப்தம், டிமாண்டோ காலனி, நாலு போலீஸும் நல்லா இருந்த ஊரும், வண்ணா ஜீனா, போக்கிரி மன்னன், 9 திருடர்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு கரை ஓரம், சேதுபூமி, சவுகார்பேட்டை, வணக்கம் நான் பேய் பேசுகிறேன், கிடா பூசாரி மகுடி, யோக்கியம் வரான் செம்பு தூக்கி உள்ளவை, குகன், சாலையோரம், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், பாண்டியோட கலாட்டா தாங்கலை, முத்துன கத்தரிக்காய், காக்காக்கா போ, ஆண்டவன் கட்டளை, 5க்கு 1, கடவுள் இருக்கான் குமார் போன்ற படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக, முத்துராமலிங்கம், யாக்கை, ஐயனார் வீதி, எந்த நேரத்திலும், புயலா கிளம்பி வரோம், கருப்பன், என் ஆளோட செருப்பை காணோம், ஆங்கில பதம் போன்ற படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு மன்னார் வளைகுடா, சரணாலயம், படைவீரன், ஏமாளி, கலகலப்பு 2, மெர்லின், பக்கா, அலைபேசி, என்ன தவம் செய்தேனோ, மணியார் குடும்பம், அழகு மகன், மேதை, இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு ஆகிய படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு காதல் முன்னேற்ற கழகம், விநாயகர் மீண்டும் சந்திப்போம், தவம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு தொட்டுவிடும் தூரம், சைக்கோ, இரண்டாம் குத்து, நாங்க ரொம்ப பிஸி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2021ஆம் ஆண்டு புலிக்குத்தி பாண்டி, சுல்தான், பேய் மாமா, எம்ஜிஆர் மகன், ராஜவம்சம், ஆனந்தம் விளையாடு வீடு ஆகிய படங்களிலும், 2022ஆம் ஆண்டு தாதா, பன்னிக்குட்டி, மேதை, my dear Lisa, Viruman, Kanmani Pappa, Pattathu Arasan, தூள், டிஎஸ்பி ஆகிய திரைப்படங்களிலும், 2023ஆம் ஆண்டு காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம், அழகிய கண்ணே, கபடி சகோ, நாடு, வா வரலாம் வா, தே இவன், மூத்தக்குடி ஆகிய படங்களில் நடித்தார். 2024ஆம் ஆண்டு அரண்மனை 4 படம் வெளியாக காத்து கொண்டு இருக்கின்றது.
இவ்வாறு பல திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். அதேபோன்று டப்பிங் கலைஞராக சிங்க அரசன் என்ற திரைப்படத்திற்காக 2019ஆம் ஆண்டு பேசியிருக்கின்றார். அதேபோன்று அயாலி என்ற வலைத்தொடரிலும் இவர் நடித்திருக்கின்றார். இது 2023ஆம் ஆண்டு வெளிவந்தது. இவ்வாறு தமிழ் சினிமாவில் இயக்குனராக, வசனகர்த்தாவாக, நடிகராக, டப்பிங் கலைஞராக பல துறைகளில் வெற்றி பெற்று தனக்கென தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகர் சிங்கம்புலி அவர்கள். இவருடைய காமெடியும் பல திரைப்படங்களில் தொடர்ந்து பேசப்பட்டு வருகின்றன. எந்த காமெடி நடிகரின் சாயலும் இல்லாமல் இவருக்கென தனித்துவத்தை உருவாக்கி சினிமாவில் சாதித்தவர் மாபெரும் நடிகர் சிங்கம்புலி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.